Welcome to EEE VIDS. இந்த வீடியோவில் காந்தம் கண்டுபிடிக்கப்பட்ட கதையை பற்றி பார்க்கலாம். இன்று உலகில் அனைத்து இடங்களிலும் காந்த சக்தியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மின்சாரம் உற்பத்தி முதல் அனைத்து எந்திரங்களை இயக்கவும் காந்த சக்தி தேவைப்படுகிறது. முதலில் காந்தமானது வியப்பான அதிசய பொருளாகவே பார்க்கப்பட்டது. இந்த காந்தமானது சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன் நார்த்தன் கிரேஸில் மெக்னீசியா என்னும் இடத்தில் மேக்னஸ் என்ற ஒரு ஆட்டு இடையனால் கண்டுபிடிக்கப்பட்டது. மேக்னஸ் நீண்ட தூரம் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது உடல் சோர்வு ஏற்பட அருகில் உள்ள பாறையில் தன் கையில் வைத்திருந்த கத்தியுடன் அமர்ந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பாறையை விட்டு எழுந்தான். ஆனால் கையில் வைத்திருந்த கத்தியோ அந்த பாறையில் கெட்டியாக ஒட்டி கொண்டது. கத்தியை பாறையை விட்டு எடுக்க முற்பட்டான். ஆனால் அவனால் எடுக்க முடியவில்லை. திடீரென பயந்து போன அவன் அங்கிருந்து ஊருக்குள் ஓடி மக்களிடம் கத்திக்கு பேய் பிடித்து விட்டது என அலறியபடியே சொன்னான். மக்களும் பார்த்துவிட்டு அதை நம்பினார்கள். சிலர் அது மாய சக்தி உள்ள கல் என்றும் நம்பிக்கொண்டிருந்தனர். பிறகு பல ஆண்டுகளுக்கு பின் அது காந்தம் என்று கிரேக்கர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. முதலில் காந்தமானது மேக்னஸ் என்றே அழைக்கப்பட்டது. பிறகு நாளடைவில் அது மேக்னட்டாக மாறியது என்று வரலாறு கூறுகிறது. பூமியில் எடுக்கப்படும் காந்தம் நேச்சுரல் காந்தம், அதாவது பூமியில் நேரடியாக எடுக்கப்படும் காந்தமானது நேச்சுரல் காந்தமாகும். நேச்சுரல் காந்தம் என்பது ஃபெரக்ஸும் ஃபெரிக் ஆக்சைடும் இணைந்த தனிமமாகும். இதன் கெமிக்கல் ஃபார்மேஷன் Fe3O4 ஆகும். இந்த ஃபெரக்ஸும் ஃபெரா ஆக்சைடும் இணைந்த தனிமத்தை லீஸ்டோன் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது லீஸ்டோன் என்பது load equal to lead attraction. பிறகு சீனர்கள் 2ஆம் நூற்றாண்டில் காந்தத்தை பயன்படுத்தி காம்பஸ் என்னும் திசை காட்டும் கருவியை கண்டுபிடித்தார்கள். அந்த காம்பஸை பயன்படுத்தி நெடுந்தோறும் பயணிக்கும் கப்பலில் திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தினார்கள். ஒரு நாள் கப்பலில் பயணிக்கும் போது திடீரென இடிமின்னல் தாக்கி காம்பஸானது பல மாற்றங்களுக்கு உள்ளானது. அந்த மாற்றமே மின்சாரம் கண்டுபிடிக்க பெரும் உதவியாக இருந்தது. இதுதான் காந்தம் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாறு. மேக்னெட் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று Natural Magnet, ரெண்டு ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்டு. ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்டில் பர்மனன்ட் மேக்னெட்டு, ரெண்டு எலக்ட்ரோ மேக்னெட்டு. லாஸ்ட் வீடியோவில் எலக்ட்ரோ மேக்னெட்டை பற்றி பார்த்தோம். அடுத்து உலகில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பர்மனன்ட் மேக்னெட் பற்றியும் அது எவ்வாறு உருவாக்கப்படுவது என்பதை பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.